ஆனால் அவற்றை நாம் பார்ப்பதற்கு மனமில்லாமல் இல்லாமல் தயாரில்லாமல் இருக்கின்றோம் என்பதுதான் உண்மை இவ்வாறு பல ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள் பூமியில் மனித சக்தியை வெஞ்சிய காரியங்கள் நடந்ததற்கான ஆதாரங்கள் பூமி முழுவதும் நிறைந்து காணப்படுகின்றன அப்படியான காரியங்களின் பின்னணியில் வேட்டி கிரகவாசிகள் இறந்திருக்கலாம் என்பது சில ஆய்வாளர்களின் வாதமாக இருக்கின்றது இல்லை இவை முற்று மனிதனின் சக்தியை கொண்டு மாத்திரம்தான் நடைபெற்றிருக்கின்றன என்று வாதிடும் தரப்புகளும் உள்ளன வேறு தரப்பட்ட ஆச்சரியங்களையும் அழுத்தப்படாத பல மர்மங்களையும் தன்னகத்தை கொண்டு காணப்படும் சில விடயங்கள் பற்றியும் அந்த விடயங்களின் உருவாக்கத்தின் பின்னால் வேட்டுக்கிரகவாசிகளின் தரங்கள் இருந்திருக்க சந்தர்ப்பம் இருக்கின்றதா என்பது பற்றியும் தான் தொடர்ந்து வரும் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம் அவிழ்க்கப்படாதை தாங்கிக் கொண்டு நீண்ட காலமாக பூமியில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பூமியில் சுமார் இருநூறு பிரமிப்புகள் உள்ளன எகிப்துமியா சூடான் தென் அமெரிக்கா சைனா நைஜீரியா பூமியின் பல்வேறு பாகங்களிலும் பிரமிட்டுகள் காணப்படவே செய்கின்றன பூமியின் பல பாகங்களிலும் பிரமிட்டுகள் காணப்பட்டாலும் பிரமிட் என்றதும் அனைவருக்கும் ஞாபகம் வருவது எகிப்து தேசம்தான் எகிப்தில் மாத்திரம் நூற்றி முப்பத்தி எட்டு பிரமிட்டுகள் உள்ளன பிரமிட்டுகளின் தேசம் என்றும் எகிப்தை அழைப்பார்கள் ஆனால் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியிலே நாங்கள் பார்க்க இருப்பது எகிப்தில் உள்ள மிக பெரிய பிரமிட்டான

அசையாமல் அப்படியே நின்று கொண்டிருக்கக்கூடிய வகையில் மிக மிக நுணுக்கமாக கட்டப்பட்டுள்ள அதுவும் நான்காயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்னர் கட்டப்பட்டுள்ள ஒரு கட்டடம் இந்த பிரமித் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த ஈசா பிரமித்தின் அடிப்பகுதியின் பரப்பளவு பதிமூன்று தசமம் ஆறு ஏக்கர்கள் அதாவது இன்றைய உதைபந்தாட்ட மைதானங்களில் பத்து மைதானங்களை உள்ளடக்கக்கூடிய பரப்பளவை கொண்டது இந்த பிரமிதமி இந்த பிரமித்தின் ஒரு பக்கத்தின் நீளம் மாத்திரம் ஐந்து ஏக்கர்கள் கடந்த நூற்றாண்டு வரைக்கும் அதாவது பூமியின் சரித்திரத்தில் சுமார் நான்காயிரத்தி ஐநூறு வருடங்களாக மனிதனால் கட்டப்பட்ட மிக உயரமான கட்டிடம் என்ற என்ற தனதாக கொண்ட பொதுவாகவே பிரமிட்டுகள் என்பது இறந்த அரசர்களின் உடலை பதப்படுத்தி மம்மிகள் என்ற அமைப்பில் பாதுகாப்பதற்காக கட்டப்பட்ட கட்டிடங்கள் என்று கூறப்படுகின்றன ஆனால் குறிப்பிட்ட இந்த கீசா பிரமிட்டில் எந்த ஒரு மம்மியும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கவில்லை அது மாத்திரமல்ல வளமையாகவே எகிப்திய கட்டிடங்களில் வரையப்பட்டிருக்கும் அவர்களுடைய எழுத்துக்கள் சித்திரங்கள் என்று எதுவுமே இந்த கீசா பிரமிட்டினுள் காணப்படவில்லை அப்படியானால் என்ன நோக்கத்திற்காக மிக பிரமாண்டமான இந்த பிரமிட்டம் கட்டப்பட்டது மிக மிகடுத்துவர்கள இருக்கின்றன உலகத்தின் கட்டடங்களை உருவாக்குவதற்கு மனிதர்கள் பலவிதமான இயந்திரங்களை பயன்படுத்தி வருகின்றார்கள் கற்களை வெட்டுவதற்கு கட்களை சுமப்பதற்கு கட்டிடங்களை உருவாக்குவதற்கு பலவிதமான நவீன இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன பல நூறு மனித வலுவுக்கு மேலதிகமாக இப்படியான நவீன இயந்திரங்களின் உதவியின்றி மனிதர்களால் பெரிய அளவிலான கட்டிடங்களை கட்டவே முடியாது என்பதுதான் யதார்த்தம் ஆனால் சுமார் நான்காயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்னர் மனிதர்கள் எப்படியான உபகரணங்களை பாவித்து இந்த மிகப்பெரிய பிரமிட்டை கட்டியிருக்க சந்தர்ப்பம் இருக்கின்றது பிரமிட் என்பது இருபத்தி மூன்று லட்சம் கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் கருங்கற்கள் லைம் ஸ்டோன்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற சுண்ணாம்பு கற்கள் கிரனைட் கற்கள் என்று இருபத்தி மூன்று லட்சம் கற்கள் இந்த பிரமிட்டினுள் அடங்கியிருக்கின்றன இரண்டு முதல் முப்பது தொன் எடையுள்ள கற்கள் இந்த பிரமிட் கட்டுவதற்கு பெருமளவு பயன்படுத்தப்பட்டுள்ளன ஐம்பது முதல் நூறு தொன் எடையுள்ள கற்கள் கூட இந்த பிரமிட் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன உதாரணத்திற்கு தற்பொழுது நாம் பயன்படுத்தும் கார்களில் நூறு கார்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கினால் ஏற்படும் நிறைக்கு ஒப்பான கற்களை நமது முன்னோர்கள் அதுவும் நான்காயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்னரான காலப்பகுதியில் எவ்வாறு நகர்த்தி இருப்பார்கள் இந்த பிரமித்தினுடைய அமைக்கப்பட்டுள்ள கிங்ஸ் சேம்பர் அதாவது ராஜா அறையினுள் முப்பது முதல் எண்பது தொன் வரையான பல குணேர் கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன இந்த கற்கள் பிரமிட் அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் இருந்து சுமார் எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அஸ்வான் என்ற பிரதேசத்தின் மலைகளில் இருந்து எடுக்கப்பட்டவைகள் இத்தனை மாறிய இடையில் அமைந்த கற்களை எப்படி எமது முன்னோர்கள் எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு நகர்த்தி இருப்பார்கள் பிரமித்திலுள்ள கற்கள் வெட்டப்பட்டு பொருத்தப்பட்டுள்ள முறைகளை பார்க்கின்ற ஆராய்ச்சியாளர்கள் அதிசயிக்கின்ற அளவிற்கு அதன் அமைப்புகள் காணப்படுகின்றன நவீன லேசர் கதிர்களால் அல்லாமல் அத்தனை கச்சிதமாக நேர்த்தியாக அந்த கற்களை உருவாக்குவது மிக மிக கடினம் என்று அவர்கள் ஆச்சரியம் வெளியிடுகின்றார்கள் அத்தனை கற்களும் அச்சொட்டாக தொண்ணூறு பாகை கோணத்தில் அமைக்கப்பட்டுள்ளன அது மாத்திரமல்ல

அப்படியான வேதிகள் சிமெந்து இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை அந்த வேதிகள் சிமெந்தில் தரம் மற்றும் கடமை பற்றி குறிப்பிடும் ஆய்வாளர்கள் ஒருவேளை பிரமிட்டை யாராவது உடைத்து உள்ளுடைய முற்படும் சந்தர்ப்பத்தில் பிரமிட்டில் உள்ள அந்த கருங்கற்கள் உடையுமே தவிர ஒரு கல்லின் மீது மற்றொரு கல்லை வைத்து பூசுவதற்கு பயன்பட்ட அந்த வேதியல் சீமேந்து உடையவே உடையாது என்று கூறுகின்றார்கள் அந்த அளவிற்கு அந்த வேதியல் பொருள் மிக மிக உயர்ந்த தரத்தை கொண்ட ஒருவித வித கண்டுபிடிப்பாக காணப்படுகின்றது இந்த கீசா பிரமிட்டினது கட்டமாடத்தின் பின்னாகி இருக்கின்ற அதிசயங்கள் ஏராளம் இந்த கீசா பிரமின் சுமார் இருபது வருடங்களில் கட்டி முடிக்கப்பட்டதாக எகிப்திய பதிவுகள் தெரிவிக்கின்றன இருபத்தி மூன்று லட்சம் கற்கள் அதுவும் இரண்டு முதல் நூறு தொகு இடையிலான மிக பாரமான கற்கள் மலைகளை பிளந்து கற்களை எடுத்து வெட்படி பட்டை தீட்டி சுமந்து கொண்டு வந்து ஒரு கல்லின் மேல் மற்றொரு கல்லை வைத்து அதுவும் வெறும் கைகளால் இன்றைய நவீன உபகரணங்களை பாவித்து கூட இதனை செய்ய முடியாது என்று பொறியியல் வல்லுநர்கள் கூறுகின்றார்கள் கணக்கிட்டு பார்த்தால் சராசரியாக ஒவ்வொரு பத்து வினாடிக்கு ஒரு கல் என்கின்ற ரீதியில் இந்த பிரமிட்டுகள் கட்டப்பட்டிருந்தால்தான் இருபது வருடத்தில் இந்த பிரமிட்டை கட்டி முடிக்க முடியும் கிரேன்களும் ட்ரக் வண்டிகளும் கண்டுபிடிக்கப்படாத அந்த கால பகுதியில் அதாவது நானூற்றி அறுபது வருடங்களுக்கு முன்னர் எமது மூதாதையர்களால் இது எப்படி முடிந்திருக்கும் ஈசா பிரமித் என்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய எண்கணித ஆச்சரியமாகவும் இருந்து வருகின்றது பூமியில் உள்ள வடிவங்களில் பிரமித்தை மாத்திரம்தான் வட்டமாகவும் சதுரமாகவும் கணிப்பட முடியும் பிரமித்தின் நீள அகலம் சாதாரணமாகவே சதுரமாகவே தோன்றினாலும் வானத்தில் இருந்து பார்க்கின்ற பொழுது பிரமித்தின் சுற்றுவட்டம் சற்று வளைவாகவே காணப்படுகின்றது அந்த வளைவின் ஆரை அதாவது ரேடியஸ் என்பது நாம் வாழுகின்ற பூமியின் ஆரையுடன் அதாவது பூமியின் ரேடியத்துடன் மிகச் சரியாக பொருந்துவதாக தற்பொழுது விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள் இந்த பிரமிட்டின் சுற்றளவு உட்பட இந்த பிரமிட் கட்டுமானத்தின் பல்வேறு விடியங்கள் நாம் வாழுகின்ற பூமியின் பல அசைவுகளுடன் பொருந்துவதாக தற்பொழுது ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்க ஆரம்பித்துள்ளார்கள் கட்டுமானம் தொடர்பான பல அளவுகள் பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்ளவும் சூரியனை சுற்றவும் பயன்படும் கால அளவுகளுடன் ஒத்துப்போகக்கூடிய பல கணிப்புகளை உள்ளடக்கியதாக அமைந்திருப்பது மிகப்பெரிய ஆச்சரியம் என்றே அறிஞர்கள் தெரிவிக்கின்றார்கள் பூமி உருண்டையானது கோல வடிவிலானது என்று மனிதன் கண்டுபிடிப்பதற்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு பூமியின் அளவுகளை மனிதர்களால் நவீன கணக்கியல் கணிப்பீட்டு முறைகளில் அண்மை காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பல முறைமைகள் தலைமுறை கண்டுபிடிப்பதற்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னரான காலப்பகுதியிலேயே பிரமிட்டை உருவாக்கியவர்களால் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன இது, மத்திய பல ஆயிரம் பழமை வாய்ந்த என்றால் கடவுள்களுடைய நகரம் என்று அர்த்தம் இந்த நகரத்தின் மையத்தில் சூரிய பிரமிட் அமைந்திருக்கின்றது இந்த தியோட்டிகுஹான் என்ற இடத்தில் உள்ள சூரிய பிரமிட்டின் அடிப்பகுதியின் பரப்பளவு

அதிசயம் மாத்திரமல்ல அது பல வகைகளில் புவியியல் அதிசயமாகவும் விண்வெளி ஆச்சரியமாகவும் பூமியில் இருந்து கொண்டிருக்கிறது ஈசா பிரமிட்டின் அமைவிடம் என்பது அச்சொட்டாக பூமியின் மையப்பகுதியில் உள்ளதாக விண்வெளி ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள் பூமியில் உள்ள நிலப்பரப்புகளை பூமத்தியை பிரிக்கின்ற பொழுது பூமியின் மிகச் சரியான மையத்தில் ஈசா பிரவித் அமைக்கப்பட்டுள்ளது அடுத்த கண்டத்திற்கு மனிதன் பயணிக்க ஆரம்பிக பண்டைய கால எகிப்தில் வாழ்ந்த மனிதர்களால் முழு பூமியின் சரியான மையப்பூலியை அடையாளம் கண்டு இது இதுபோன்ற ஒரு பிரமிட்டை எப்படி கட்டியிருக்க முடியும் அது மாத்திரமல்ல ஈசா பிரபுடைய அமைப்பு சரியாகவே இன்றைய திசையறி கருவியான அத்தனை திசைகளுடனும் மிக மிகச் சரியாக அச்சொட்டாக்கம் பொறுத்துகின்ற வகையில் கட்டப்பட்டுள்ளது கொம்பஸ் அழைக்கப்படுகின்ற திசையரி கருவியை மனித குலம் கண்டுபிடிப்பதற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்னர் எப்படி மனிதர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஆய்வாளர் தொடர்பான மிக முக்கியமான கண்டுபிடிப்பு ஒன்றை மேற்கொண்டார் நான்கு சாணர்கள் இருக்கின்றன இந்த நான்கு சாணரங்களும் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற நான்கு முக்கியமான நட்சத்திரங்கள் அல்லது கோள்களுக்கு நேராக அமைக்கப்பட்டிருப்பதாக ராபர்ட் பவல் கண்டுபிடித்தார் அத்தோடு ஈப்தில் உள்ள பிரமிட்டுகள் மூன்றும் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற முக்கியமான மூன்று நட்சத்திரங்களை பிரதிபலிக்கும் வகையில் பூவியில் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் நிரூபித்தார் சாதாரணமாகவே மனிதர்களின் வெற்றி கண்களால் பார்க்க முடியாத

இந்த பிரமித்துக்களை மனிதர்கள் தான் உருவாக்கினார்கள் ஆனால் வானத்தின் காவலர்களது உதவியோடு இவ்வாறு பண்டைய பதவிகள் கூறுகின்றன யார் அந்த வானத்தின் காவலர்கள் வேற்றுக்கிரக வாசிகளா